தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த சில மாதங்களாகவே தொடர்ந்து பகல் நேர வெப்பநிலை அதிகரித்து வருவதை நம்ம பார்க்க முடிகிறது. குறிப்பாக ஏப்ரல் மாதம் முல முதல் அந்த வெப்ப அலையின் தாக்கமும் தமிழகத்துல அதிகரித்திருக்கு. இதற்கான முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்னினோ தான். கடந்த அக்டோபர் மாதம் உருவான அந்த வலுவான எல்னினோ ஏப்ரல் மாதம் கடல் மேற்பரப்புல நிறைவடைந்தாலும் அதன் தாக்கம் வளிமண்டலத்துல இருக்கு. அதனால வந்து ஒரு அதீத வெப்பநிலையை தமிழகம் உட்பட தென்னிந்தியா சந்தித்து வருகிறது அப்படின்னு சொல்லலாம். எல்னினோ மட்டுமே காரணமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அத்துடன் பிற காரணிகளும், அதாவது சாதகமற்ற கடல் சார்ந்த அலைவுகள், சாதகமற்ற காற்றின் போக்கு, கடல் காற்று உள்நுழைவதில் தாமதம், தடை, இது போன்ற பிற காரணிகளும் இணைந்து அடுத்தடுத்து வெப்பநிலை உயர செய் உயரச் செய்கிறது. இந்த சூழல்ல மே ஒன்றாம் தேதி முதல் நான்காம் தேதி வரை காற்றின் போக்கில் ஏற்பட்டிருக்க மாறுபாடு மற்றும் மேற்கு காற்று தற்காலிகமாக வலுப்பெறுவதன் காரணமாக தமிழகத்தின் வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்ல வெப்ப அலை வீசும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள்ல நாற்பத்தி இரண்டு முதல் நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பநிலை பதிவாகக்கூடும். இயல்பை விட வெப்பநிலை மூன்று முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வெப்ப அலையில கடலோர மாவட்டங்கள்லையுமே வெப்பநிலை அதிகரிக்கும். அதாவது திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள், கடலோரத்தை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், அதே போல உட்புற மாவட்டங்களான ஈரோடு, சேலம், தருமபுரி, திருப்பத்தூர், கரூர், க கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்கள்லாம் வெப்ப அலையின் தாக்கம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் திருச்சி, தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்கள்ல நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பநிலை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த சூழல் மே முதல் வாரம் முழுவதுமே நீடிக்கும். அதாவது மே ஐந்தாம் தேதி வரைக்கும் நீடிக்கும். அதன் பிறகு மே ஏழாம் தேதி முதல் வெப்பச்சலன இடிமழை தமிழகத்தின் உட்புற மாவட்டங்கள்ல ஆங்காங்கே பதிவாகக்கூடும். அதன் காரணமாக இந்த வெப்ப அலையின் தாக்கம் குறையக்கூடும். மே இரண்டாவது வார இறுதியில, அதாவது மே பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வங்கக்கடல் பகுதிகளில் புயல் சின்னம் உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அவ்வாறு புயல் சின்னம் உருவாகி அது வடக்கு நோக்கி பயணிக்கும் போது மே பதினைந்துக்கும் இருபதுக்கும் இடைப்பட்ட நாட்கள்ல தமிழகம் மீண்டும் ஒரு வெப்ப அலையை சந்திக்க நேரிடும். ஏன்னா இந்த புயல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த ஈரப்பதத்தை உரி ஈர்த்து செல்லும் என்பதன் காரணமாக தற்போது நிலவக்கூடிய இந்த வெப்ப அலை இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு பா இருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஓராண்டு காலமாக தமிழகத்துல ஒரு சீரான பருவமழை கிடையாது, நீர்நிலைகள்ல நீர் இருப்பு கிடையாது, ஒரு வறண்ட நிலை நிலவுகிறது. அதே போல ஜனவரிக்கு பிறகு மழைப்பொழிவும் குறைவு, கோடை மழை இயல்பை விட எண்பத்தி ஐந்து சதவீதம் குறைவு. பத்தொன்பது மாவட்டங்கள்ல ஒரு சென்டிமீட்டர் அளவிற்கு கூட மார்ச் மாதத்திலிருந்து மழை பதிவாகல. இப்படி இப்படி ஒரு வறண்ட நிலை நிலவும் போது தொடர்ந்து வெப்பம் அதிகரிப்பதன் காரணமாக இந்த வெப்பத்தை உணரும் வெப்பநிலை வந்து இயல்பாக இருக்கக்கூடிய வெப்பநிலையை விட அதிகமாக இருக்கு. அதாவது நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பநிலை இரு பதிவானால் அது நம்ம உணரும் வெப்பநிலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு இருக்கு. இது மே முதல் வாரத்திலையும் மூன்றாவது வாரத்திலையும் மேலும் அதிகரிக்கும் நிலை தான் இருக்கு.
அதன் பிறகு மே இறுதி முதல் படிப்படியாக வெப்பநிலை குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை எடுப்பது நல்லது. குறிப்பாக முற்பகல் பதினோரு மணி முதல் நான்கு மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல பொதுமக்கள், வயதானவர்கள் தேவையின்றி வெளியில் செல்வதை, அஹ், தொலைதூர பயணங்களை தவிர்த்துக் கொள்வது நல்லது. தேவையான நீரையும் நீர்ச்சத்துள்ள அஹ், பழங்களையும் அஹ், உணவுகளையும் எடுத்துக்கொள்வது நல்லது.